முருகனே துணை திருப்பாவை பாசுரப்பாடல் பத்தொன்பது பொருள் விளக்கம் குத்து விளக்கறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சைனத்தின் மேலேறி கொத்தழர் பூங்குழல் நட்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயினுன் மணநாளனை எத்தனை போதும் துயிலெழ கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றைக்கில்லாப்பாள் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் பொருள் குத்து விளக்கறிய யானை தந்தத்தாலான கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த குத்தாக பூச்சூடிய நட்பின்னை மார்பில் தலை வைத்து கண் மலர் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னை நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்தில் இருந்து எழுப்புவது இல்லை காரணம் கனநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்திற்கு தகுதியாகுமா விளக்கம் பஞ்ச சயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இளவம் பஞ்சு பூக்கள் கோரை புல் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறாராம் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தர்களை பார்க்கிறாராம் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறாராம் தாயே நீயே எங்கள் கோரிக்கை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்து சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை கிடத்தால் போதும் என்கிறார்கள் நாளை பாசுரப்பாடல் இருவதில் பார்ப்போம் நன்றி வணக்கம்